எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மேஷராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். உங்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த 2025 விஸ்வாவசு உலகத்திற்கு, உலக மக்களுக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியது என்று பொருள்படும்படியாக அமையக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டினுடைய வாழ்த்துக்கள். இந்த பதிவிலே தமிழ் புத்தாண்டு சித்திரை 1, விஸ்வாவசு சித்திரை 1 துவங்கி சித்திரை 7 வரை, ஆங்கிலத்திலே 14 ஏப்ரல் 2025 முதல் 20 ஏப்ரல் 2025 வரை இந்த நாட்களுக்காக கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை ராசி பலன்களாக முதல் 7-8 நிமிடங்களிலும், அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி மற்றும் நட்சத்திரங்களுடைய சிறப்பையும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியில இந்த வாரம் துவங்கி சூரியன் உச்சம் பெற்று அற்புத அருளை தரக்கூடிய வாரமாக அமைகிறது. இது ஒரு மிக அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமையும். இருந்தாலும் சில கவனங்கள், சில முன்னேற்ற பாதைக்கான வழிகளுக்கான அமைப்புகள் இருக்கிறது. அதை பற்றி இந்த பதிவிலே நாம் பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, சந்திராஷ்டம தினங்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் செவ்வாய்க்கிழமை 15/4/2025 8:27 PM முதல் வெள்ளிக்கிழமை 18/4/2025 8:21 AM வரை. ஆகையினாலே 16, 17 ஆகிய தினங்கள் முழுவதுமே சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம தினங்களில நீங்கள் சரியாக செய்கிறேன் என்று நினைத்து ஏதோ ஒன்று சிக்கல் வந்துவிடக்கூடிய அமைப்பு, புதிய பயணங்கள் அல்லது நுட்பமான விஷயங்களில் கூடுதல் கவனம், இரவு நேர பயணங்களை நீங்களே வாகனம் ஓட்டுவது, இவற்றையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய ராசிக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை வாரம் துவங்குவதற்கு சற்று முன்பாகவே 12ஆம் இடத்திலே சுக்கிரன், அவன் உச்சம் பெற்று இருந்த சுக்கிரன் வக்ரம் பெற்றிருப்பான். இந்த வக்ர சுக்கிரன் நேர்கதியிலே இருக்கக்கூடிய அமைப்பில் துவங்கக்கூடிய வாரம் என்பது நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு அதிர்ஷ்டத்தை தந்துவிடும். இருந்தாலும் மன மயங்கி மதி மயங்கி எந்த விதமான சிக்கலையும் சென்று சிக்கிவிடக்கூடாது. காரணம் என்னவென்றால் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 7, 8, 9 ஆகிய நிலைகளில் இருப்பார். ஆகையினால ஏதோ ஒரு சுகம், அற்ப சுகத்திற்காக சென்று ஒரு பிரச்சனை, ஒரு நோய் அல்லது ஒரு வழக்கு இதுல சிக்கக்கூடாது. அதனால் ஏற்படக்கூடிய காரிய தாமதங்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு வார துவக்கம் முதலேயே சாத்வீகமான எண்ணங்களோடும் நல்ல சிந்தனையோடு தெய்வ பக்தியோடு இருப்பது வெற்றிக்கான வழியை தரும். சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய அந்த 12ஆம் இடத்துல வக்ரம் பெற்றிருந்த புதனும் நேர்கதிக்கு மாறி நீச்ச பங்கம் அடைந்து 12ஆம் இடத்துல லக்ஷ்மி கடாட்சத்து. ஏதோ விரயம் என்றாலும் சுப விரயம். இன்று ஒரு கிராம் தங்கம் வாங்கி வைத்தால் அது இன்று 10,000 என்றால் வருங்காலத்தில லட்சத்திற்கு மாறக்கூடிய அமைப்பை தரும். இன்று ஒரு நிலத்தை சரியான சட்ட சிக்கல் இல்லாமல் பார்த்து வாங்கி வைத்தால் அது சிறப்பை ஏற்படுத்தும். ஏதோ ஒரு நிலபேரத்திற்கு செல்லும் போது இந்த வாரத்தினோட துவக்கம் மற்றும் மைய பகுதி வரை சட்ட சிக்கல் இருக்கக்கூடிய சில நிலைகளிலே நீங்கள் சென்று சிக்கலாம். அதாவது நிலத்திலே ஏதேனும் சட்ட சிக்கல் இருக்கும், அதை தீர்ப்பதற்கு பல காலம் ஆகலாம். அதனால் ஏதாவது வாங்கக்கூடிய முயற்சி என்றால் தகுந்த வல்லுநர்களை ஆலோசித்து முடிவெடுப்பது சிறப்பை ஏற்படுத்தும். சுக்கிரன் இந்த வாரத்துல ஏதேனும் ஒரு வெளியூர் அல்லது வெளி தன லாபங்கள், வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இவற்றிலிருந்து ஒரு தன லாபத்தை அல்லது மன நிறைவான விஷயங்களுக்கு உங்களுக்கு ஆட்படுத்தக்கூடும். 12ஆம் இடத்துல சுகம் இருக்கிறது, லாபம் இருக்கிறது, இரண்டுமே இருக்கும்போது ஏதோ வீட்டிற்கு பிடித்த பொருளை கையில காசு கூட இருக்கும்போது வாங்க தோன்றும். அப்படிப்பட்ட வீட்டிற்கான பொருட்களை வாங்கி ஒரு செலவும் கூட ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில், இதுல உங்களுடைய இருக்கக்கூடிய தொழில் நடக்கக்கூடிய இடத்திலிருந்து தொலைவில் இருக்கக்கூடிய நிலைகளிலிருந்து நிதி ஆதாயங்கள், ஆதாரங்கள் ஆதாயமாக ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினாலே சாதகமான வாரமாக இருக்கிறது. பண வரவு வாரத்தினுடைய இறுதியிலே சற்று வீண் செலவுகள் மூலம் ஏதோ ஒரு பணத்தை, கைப்பணத்தை இழக்க நேரிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே சற்று கோபமாக பேசிவிடக்கூடிய இயல்பு இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்கள் எப்போதும் போல் இருக்காமல் மேலும் கொஞ்சம் உக்கிரமான வார்த்தைகளை பயன்படுத்திவிட சில சமயத்தில் கையோங்கக்கூடிய, அடிதடியில ஈடுபட்டு விடக்கூடிய நிலை என்பதற்கும் நம்ம யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்ற எண்ணம் மேலோங்கும். ஆனால் அதை விடுத்து நல்லவற்றை செய்வதற்கான வாய்ப்பை பாருங்கள். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று கைப்பணத்தை விரிவாக்கமும் செய்வான். அதில் வீண் செலவிலே போனால் அதை செலவாக்கவும் செய்வான். ஆகையினால நீங்கள் உங்களுடைய நிலையிலிருந்து எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். கடன் தருவதை தவிர்க்கவும், பழைய பாக்கிகள் வசூலாகும். சகோதரர்கள் வகையிலே ஏற்படக்கூடிய நஷ்டம், அதாவது மன நஷ்டம், தன நஷ்டம் இவற்றை தவிர்ப்பதற்கு அன்போடு பழகுங்கள். அக்கம் பக்கத்தாரோடு அன்பாக அன்பாக பழகுங்கள். வாகன பயணங்களிலே வீண் வினோத விஷயங்கள் எல்லாம் கூடாது. இந்த ரேசிங் அல்லது வீலிங் என்றெல்லாம் செய்தால் அது சிக்கலை ஏற்படுத்தும், சிராய்ப்புகளை உண்டுபடுத்தும், இரத்த காயத்தை காட்டும். வீண் விபத்துக்கள் நேராமல் இருப்பதற்கு உங்களுடைய நடத்தையை சரியான முறையிலே வைத்துக் கொள்ளுங்கள். வாகனத்தை பயன்படுத்தும் போதானாலும் சரி, கவனக்குறைவாக ஏதேனும் மிஷினரிகளை பயன்படுத்தும் போது கூட கவனக்குறைவு என்பது இருக்கக்கூடாது. எந்த வேலையில் இருக்கிறோமோ அந்த வேலையிலே ஆழ்ந்து செயல்படுங்கள். பந்து விரோதம், சிநேக விரோதம் என்றெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் உறவுகளோடோ நட்புகளோடோ இந்த வாரம் சண்டை வேண்டாம். நெருங்கி பழகக்கூடிய நண்பர்கள் ஒருவர் ஏதேனும் ஒரு பிரச்சனையின் காரணமாக இனி பேச மாட்டோம், இனி உறவு வேண்டாம் என்று பகைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். விஸ்வாவசு உலகத்திற்கு தேவையான பொருட்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும்போது மேஷராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்களும் இதில் வரும். அந்த சமயத்திலே உறவையும் நட்பையும் பகைத்து கொள்ளாமல் இருப்பது, அவர்களே தவறு செய்திருந்தாலும் அகன்றிருந்து சற்று பொறுமை காப்பது நல்லதை தரும். மற்றவர்களோடு எந்த விதமான தகராறு, வாய் தகராறு, பேச்சு, தேவையற்ற தீதான வார்த்தைகளை பயன்படுத்துவதை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. ராசிக்கு குரு 2ஆம் இடத்துல, அதனால் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலோ அல்லது உங்களுடைய மேலதிகாரிகள், முதலாளிகள் இவர்கள் என்ன பிரச்சனை உங்களுக்கு அல்லது அவர்களுக்கு என்ன பிரச்சனை உங்களிடமிருந்து என்ன வேண்டும் என்று பேசி இப்போது உங்களை சரியான முறையில வேலை வாங்கக்கூடிய அமைப்பை இந்த வாரம் ஏற்படுத்தும். இப்போது உங்களுக்கு புரியும் ஏன் உங்களிடம் கண்டிப்பாக உங்களுடைய முதலாளியோ அல்லது உங்களுடைய மேலதிகாரிகளோ இருந்தார்கள் என்ற நிலை புரியும். அதை அனுசரித்து உங்களுடைய வேலைகளிலே ஒரு மாற்றம் செய்து கொள்ளும் போது வெற்றி என்பது இருக்கும். காரணம், இப்போது மேஷராசி என்பவர்களுக்கு சனி பகவான் ஏழரை சனியினுடைய மிக மிக ஆரம்ப கட்டத்துல இருக்கிறார். இப்போதே எந்த தவறு கெட்ட பழக்கம் இருந்தாலும் அதிலிருந்து வெளிவந்து மனதை அமைதியாக வைத்திருந்து போதும் என்ற திருப்தி நிலையில் இருக்கும் மனமே பொன் செய்யும் மருந்தாக உங்களுக்கு அமையும். இந்த வாரத்திலே மாணவர்கள் மிக நேர்த்தியான நல்ல பெயர் புகழ் பெற வேண்டும் என்றால் எதிர்காலத்தை கருதி தொடர்ந்து கல்வியிலேயே நல்ல நாட்டத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். ராகு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை தேவை இருந்தாலும் யோகக்காரர்களான சில விஷயங்கள் எல்லாம் அங்கு இணைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் பெரிய சிக்கல்கள் எழ வாய்ப்பில்லை. உணர்ச்சி பூர்வமாக பேசக்கூடாது. ஏதேனும் உதவி தேவைப்படக்கூடிய அல்லது திருமணமான பெண்களுக்கு உங்கள் உறவினர்களாக இருந்து பிரச்சனை வராது என்ற இடத்துல அழகு சாதன பொருட்களை வாங்கி கொடுப்பது ஒரு பரிகாரமாக இருக்கும். முருகனுக்கான வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளில் உக்ர தெய்வ சன்னிதானங்கள், பெண் தெய்வங்கள் இருக்கக்கூடிய சன்னிதானங்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வெற்றியை தரும். சனிக்கிழமைகளில தீப வழிபாடு நிச்சயம் ஏற்றத்தை தரும். என்றென்றும் தொடர் உழைப்பு, அதிகாலையிலே சூரியன் எழுவதற்கு முன்பு எழுவது வெற்றிக்கான மிகப்பெரிய வழியாக அமையும். எனது அன்பு நேயர்களே, 14/4/2025 முதல் 20/4/2025 வரை இந்த நாட்கள் உங்களுக்கு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் துவங்கிய சிறப்புகளை தரக்கூடியது. மீண்டும் உங்களுக்கு என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு சந்திரனானவர் எப்படி உங்களுக்கு இந்த வார பலன்களை அமைக்கிறார், திதி நட்சத்திரங்கள் என்ன சிறப்பை தருகிறது என்று பார்ப்போம். சந்திரன் ஏப்ரல் 14 முதல் 15 வரை நீச்ச செவ்வாயினுடைய பார்வையில, ஏப்ரல் 16, 17, 18 விருச்சிக ராசியில கஜகேசரி யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாத பர்வத யோகம் உங்களுடைய ராசிக்கு இந்த கட்டங்கள், அதாவது இந்த கட்டங்கள் எந்த நிலையில் இருக்கிறது, கும்பராசி கட்டம், ரிஷபராசி கட்டம், கடகராசி கட்டம், விருச்சிக ராசி கட்டம் எல்லாம் எதுல இருக்கிறதோ அதுல பர்வத யோகம் என்ற யோகத்தின் மூலமாக பூரண நலனை உங்களுக்கு தரும். சந்திரன் ஏப்ரல் 19 மற்றும் 20 தனுசு ராசியில சனி பகவானுடைய பார்வை பெற்றிருக்கிறது. ஆகையினால நன்னெறி, நேர்மை, ஒழுக்கம் வெற்றியை தரக்கூடியதாக அமைகிறது. இந்த வாரத்தினுடைய அந்த முதல் நாள் விஸ்வாவசு வருடத்தினுடைய சித்திரை மாதத்தினுடைய முதல் நாளாக அமைகிறது. மிக சிறப்பு பெற்ற நாளாக இது அமைகிறது. இந்த விஸ்வாவசு வருடம் சித்திரை 1 திங்கட்கிழமை ஏப்ரல் 14 2025 8:25 AM வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. சுவாதி நட்சத்திரம் 12:13 AM வரை, பிறகு விசாகம். அதிகாலை சுமார் 3 மணி அளவில இந்த நாளில மேஷ ரவி சூரியன் விஸ்வாவசு வருடத்திற்கு மேஷ ராசியிலே உச்சம் பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறார். தமிழ் புத்தாண்டு புதிய பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, பஞ்சாங்கம் படிப்பது, அந்த பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்யக்கூடியவர்கள் 6 முதல் 7 மணிக்குள் அல்லது 9 மணிக்கு துவங்கி செய்யலாம். நாளும் கோலும் சொல்லும் செல்லும் செய்திகளை அறிந்து அருள் பெறுவது மிக முக்கியம். காரணம், ஒரு வாரத்தை பற்றி தெரிந்து கொள்வது ஆயுள் விருத்திக்கும், திதியை பற்றி தெரிந்து கொள்வது ஐஸ்வர்யம் சொத்து சேர்வதற்கும், நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வது பாவங்களை நீக்கிக் கொள்வதற்கும், யோகம் பற்றி தெரிந்து கொள்வது நோய் நீக்கிக் கொள்வதற்கும், கரணம் பற்றி தெரிந்து கொள்வது வெற்றிகளை பெறுவதற்கும். தோஷமற்ற நிலையில இந்த நாள் பிரதமை, தோஷமற்ற பிரதமை. காரணம் பௌர்ணமி பிரதமையாக இருக்கிறது. இந்த நாளில தன்வந்திரி பகவானுக்கான விசேஷங்களை அறிந்து பூஜை செய்வது செல்வ வளம் பெருகும். ஜுவலந்தம் என்று சொல்லக்கூடியவர் லட்சுமி நரசிம்மர், அவருக்கான பூஜை செய்வது கூட ஏற்றது. ஏனென்றால் ஜுவலந்தம் என்றால் நினைத்தவுடன் வந்து அருள் புரிபவர்கள் என்று சொல்லக்கூடிய விஷயம். ஆகையால் தான் லட்சுமி தேவிக்கு கூட ஜுவலந்தி என்ற பெயர் இருக்கிறது. அமிர்த யோகமானது 12:13 வரை இருக்கிறது. பின்னர் மரண யோகம், சூன்ய திதி. ஆகையினாலே முன்னோர் தர்ப்பணங்கள் இந்த நாளிலே திதி தர்ப்பணங்கள் கூடாது. விசு வருடத்திற்கு அந்த துவங்கக்கூடிய அதனால் விசு கனி என்று பெயர். பழங்களை வைத்து, கண்ணாடி வைத்து, பூக்களை எல்லாம் வைத்து பூஜை செய்வது இது உங்களுக்கு உங்களுடைய இல்லத்து குழந்தைகளுக்கு புதிய வருடம் அல்லது உச்சம் பெறக்கூடிய சூரியன் எந்த நாளிலே உச்சம் பெற துவங்கி சிறப்பு செய்கிறார் என்பது புரிய வைக்கக்கூடிய அமைப்பு. சைத்ர விசு புண்ணிய காலமாக அமைகிறது. இந்த நாளிலே சூரிய வழிபாடு. திதி தர்ப்பணங்கள் செய்யக்கூடாது, இருந்தாலும் கூட முன்னோரை நினைத்து மனதிலே வணங்குவது சிறப்பை தரும்.
அடுத்தது விஸ்வாசு வருடம் சித்திரை 2 செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 15 2025 10:55 AM வரை துதியை, பின்னர் திருதியை. விசாகம் நட்சத்திரம் 3:10 AM வரை, பிறகு அனுஷ்யம் இரவு 3:10 வரை மரண யோகம். விசாக நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் சுபகாரியங்களை முற்றிலுமாக இந்த விசாக செவ்வாயில தவிர்ப்பது நல்லது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை 3 புதன்கிழமை ஏப்ரல் 16 2025 திதி 1:17 வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. அனுஷ நட்சத்திரம் 5:55 வரை, பிறகு கேட்டை. வெதிபாத நாமயோகம். அதனால வெதிபாத சிரார்த்தம் செய்யக்கூடிய அந்த கடமை இருந்தால் நிச்சயம் செய்யுங்கள். முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். நாள் முழுவதும் சித்த யோகம். சங்கடஹர சதுர்த்தி. ஏனென்றால் மாலையில சங்கடஹர சதுர்த்தி விநாயகர் வழிபாடு தடைகளை நீக்கி வெற்றியை தரும் தன்ய நாள். அனுஷ புதன் அமிர்த சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. ஆகையானால் இது புத அனுராதா என்றும் சொல்லப்படக்கூடிய நாளாக இருக்கிறது. தன்ய நாளாக அதனால் இதை கருத முடியாது. மந்திர ஜபங்களை படித்தால் பலமுறை படித்த ஒரு பலன் பெறக்கூடிய நாள் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். விஸ்வாவசு வருடம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை 4 வியாழக்கிழமை ஏப்ரல் 17 2025 திதி 3:23 PM வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். பஞ்சமி அன்று வாராகி வழிபாட்டிற்கு மிக ஏற்ற நாள். இந்த நாள் பிரபல அரிஷ்ட யோகம் அதிதி. அதனால் இறந்தவர்களுக்கு திதி தரக்கூடாது இந்த நாளில். இன்றைய தினம் புது காரியங்கள் எதை துவங்கினாலும் தோல்வியிலே முடியக்கூடியதாக அமையும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை 5 வெள்ளிக்கிழமை ஏப்ரல் 18 2025 திதி 5:07 மணி வரை, 5:07 PM வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 8:21 AM வரை, பிறகு மூலம். ஆகையினாலே காலை 8:21 வரை மரண யோகம், அதன் பின்னு அமிர்த யோகம். கல்வியா செல்வமா வீரமா எது வேண்டும் என்று கேட்டால் மூன்றுமே ஒருங்கிணைந்திருந்தால் தானே வெற்றி. அதனால் அதற்கு ஏற்ற ஏதோ ஒரு பூஜை, ஏதோ ஒரு தெய்வம், ஒரு ஈடுபாடு வேண்டும் அல்லவா? அதற்கு இது ஏற்ற நாளாக இருக்கிறது. ஏனென்றால் காலையில இந்த பஞ்சமி திதியோடு அமையக்கூடிய காரணமாக இருக்கிறது. வராக ஜெயந்தியாக இந்த நாள் அமைகிறது. ஆகினாலே வராக பெருமாள் வழிபாடு, நிலம் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் சட்ட சிக்கல் இருக்கிறது அல்லது பல முயன்றாலும் நிலம் வீடு வாங்க முடியவில்லை என்ற வருத்தம் இருக்கிறது என்றால் அந்த நில பிரச்சனைகள் நீங்க, நிலம் சார்ந்த விஷயங்கள் கைகூட வெற்றி பெற வாராக பெருமானுக்கான வழிபாடு. கோடிகளில் பணம் புரள திருப்பதியில இருக்கக்கூடிய வாராக பெருமான் வழிபாடு. நல்ல திருமணம் வரம் வேண்டும், திருமணம் ஆனாலும் கூட ஏதோ தடை இருக்கிற திருமண உறவுகளில சிக்கல் என்றால் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவிலில இருக்கக்கூடிய வராக பெருமாள் வழிபாடு, இல்லை என்றால் இந்த பெருமாள்களை நினைத்து வழிபாடு, இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும், கல்வியையும் தரும், செல்வத்தையும் தரும், வீரத்தையும் தரும். நல்ல காரியங்களை காலை 8:30 பின்பு இந்த நாளிலே செய்யலாம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை 6 சனிக்கிழமை ஏப்ரல் 19 2025 6:22 PM வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் 10:21 AM வரை, பிறகு பூராடம். அதிகாலை 7 மணி வரை கரிநாள் தோஷம் இருக்கிறது. தேய்பிறை சஷ்டி முருகன் வழிபாடு, முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய ஏற்ற நாள். இந்த நாள் முருகன் மற்றும் விநாயகருக்கும் ஏற்ற நாள், விநாயகருக்கும். அதனால் கேது சார்ந்த பிரச்சனை இருக்கிறது, கேது தோஷம் இருக்கிறது என்றால் இந்த நாளிலே அந்த மாலை வேளையிலே செய்யக்கூடிய அந்த சஷ்டி நாளிலே மாலையிலே செய்யக்கூடிய பூஜை வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மூல நட்சத்திரம் என்பது அனுமனுடைய நட்சத்திரம் இருந்தாலும் இந்த நாளிலே இந்த மூல நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த தேய்பிறை சஷ்டி இருக்கக்கூடிய நாளிலே வழிபாடு என்பது விநாயகருக்கும் முருகனுக்கும் செய்வது அந்த கேதுவினுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு இது மிக ஏற்ற நாளாக அமைகிறது. வீடு மனை வாங்க ஏற்ற நாளாக இருக்கிறது. வீட்டு உபயோக பொருட்கள் வாங்க, தெய்வ சிலைகளை வாங்கி வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை 7ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 20 2025 திதி 7:01 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் 11:48 AM வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. இது சப்தமி, சூரியன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அதிலும் பானு சப்தமியாக அமைகிறது. சப்தமி அதாவது சப்தமி திதி அன்று ஞாயிற்றுக்கிழமை வருவது பானு சப்தமி. கொங்கணர் சித்தருக்கு வழிபாடு செய்ய கொங்கணர் சித்தர் ஜெயந்தி நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று இருந்தால் இதை லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.